ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ரஜினிகாந்த் நடிச்ச கூலி திரைப்படம் இன்னும் 2 நாள் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி அந்த படத்தினுடைய ஒரு சின்ன கண்ணோட்டத்தை பத்தி பார்த்துருவோம். இந்த படத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த படத்தினுடைய மொத்த பட்ஜெட் வந்து 375 கோடி வரைக்கும் செலவு பண்ணியிருக்காரு நம்ம சன் பிக்சர். இதுல வந்து நம்ம ரஜினிகாந்துக்கு வந்து சம்பளமா பேசப்பட்ட தொகை வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 கோடி. அதே நேரத்துல வந்து நம்ம இயக்குனர் லோகேஷ் கனகராஜுக்கு வந்து அவங்க சம்பளமா கொடுத்துருக்க படம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 50 கோடி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த படத்தினுள்ள வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 530 கோடிக்கு மேல இந்த படம் வந்து வியாபாரமாயிருக்கு அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்பா சொல்றாங்க. இன்னும் வந்து படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரத்துல கிட்டத்தட்ட வந்து இன்னும் கூடுதலாக வரும்போது அநேகமா வந்து படம் ரிலீஸ் ஆகி ஒரு 10 நாள்லயே வந்து ஒரு 1000 கோடி தொடும் அப்படின்ற அளவுக்கு இப்பயே வந்து புக்கிங் ஓவரா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா டிக்கெட்டோட விலையெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல வந்து 2000ல இருந்து 3000 வரைக்கும் ரொம்ப அதிகமாகவே போய்கிட்டு இருக்கு. இதையும் வந்து வாங்குறதுக்கு ரசிகர்கள் வந்து அதிகமா இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம நினைக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயமா இருக்கு. இந்த படத்துல வந்து மற்ற நடிகர்கள்லாம் பாத்தீங்கன்னா சம்பளமும் தரமா நம்ம கொடுத்துருக்காரு நம்ம சன் பிக்சர். இதுல மெயின் என்ன வந்து ரஜினி சொல்ல வராருன்னு பாத்தீங்கன்னா 150 கோடி கொடுத்து இந்த படத்துல அவர் நடிக்க ஒப்புக்கொண்டாலும் கூட இப்போ வந்து வியாபாரம் அதிகமா இருக்கனால இன்னும் ஒரு 50 கோடி கொடுங்க அப்படின்னு சொல்லி சன் பிக்சர்ட்ட அவர் கேட்டிருக்க மாதிரியும் அவங்களும் அதுக்கு ரெடி அப்படின்ற சொல்ற மாதிரியும் நம்ம சில விஷயங்களை வந்து தகவல் வந்திருக்கு. நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பாருங்க. கூலியினோட அப்டேட் நம்ம அடுத்தடுத்து டெய்லி நம்ம வந்து பண்ணுவோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.